வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்தியா முழுவதும் விவசாய கடன் வட்டி ரத்து, இலவச பயிர் காப்பீடு மோடியின் அடுத்த அதிரடி திட்டம். இன்னும் நீங்க இந்த தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. அண்மையில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் உள்ளிட்ட 5 மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக தோல்வியடைந்தது. இந்த மாநிலங்களில் எல்லாம் விவசாயிகளின் பிரச்சனை முக்கியமாக பார்க்கப்பட்டது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய 3 மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி பதவிக்கு வந்ததும் விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்தது. இந்நிலையில் விவசாயிகளுக்கு உதவும் வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை அறிவிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மத்திய அமைச்சரவை விரைவில் இதற்கு ஒப்புதல் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் நடந்த 5 மாநில சட்டசபை தேர்தலுக்கு பின் விவசாயிகள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணும் முயற்சியை மத்திய அரசு துவங்கியுள்ளது. தற்போது விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவுள்ளதால் விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. முறையாக கடனை செலுத்தும் விவசாயிகளுக்கான வட்டியை முழுமையாக நீக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் மட்டும் அரசுக்கு 15,000 கோடி ரூபாய் செலவாகும். அதேபோல் பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கான பிரீமியம் தொகையை அரசே ஏற்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. ஒடிசா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நேரடியாக செலுத்தும் திட்டம் உள்ளது. இத்திட்டங்களை பட்ஜெட்டுக்கு முன்பாகவே அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.